பொதுமக்கள் மற்றும் காவல்துறை இடையே நல்லுறவு ஏற்படுத்தும் வகையில் நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை சார்பில் நூதன சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. தஞ்சை பழைய பேருந்து நிலையம் அண்ணா சிலை அருகே நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் நகர போக்குவரத்து ஒழுங்கு பிரிவு ஆய்வாளர் ரவிச்சந்திரன் தலைமையேற்றார். இதில் காவலர்கள் ஹெல்மெட் அணிந்து வராத இருசக்கர வாகன ஓட்டிகளை நிறுத்தி பாதுகாப்பு விதிகளை பின்பற்றுமாறு அறிவுறுத்தினர். மேலும் போக்குவரத்து ஆய்வாளர் ரவிச்சந்திரன் கவிதை மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி அனைவருக்கும் இனிப்பும் குளிர்பானமும் வழங்கினார். பொதுமக்களுடன் நல்ல உறவை வளர்க்கும் நோக்கில் காவல்துறை உங்கள் நண்பன் என்ற உணர்வை ஏற்படுத்த இந்த விழிப்புணர்வு நிகழ்வு நடைபெற்றதாக ஜோதி அறக்கட்டளை நிர்வாகிகள் தெரிவித்தனர். இந்நிகழ்வை ஜோதி அறக்கட்டளை குழுவினர் பலர் ஏற்பாடு செய்தனர்.
காவல்துறையினரும் பொதுமக்களும் நட்புறவோடு இருக்க வேண்டும் என்பதற்காக நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை ஆகியோர் சார்பில் இன்று மண்ணிலே ஈரம் உண்டு, காக்கிக்குள்ளும் கனிவு உண்டு என்ற நூதன சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்வு தஞ்சை அண்ணா சாலை பகுதியில் நடைபெற்றது. இந்த வழியாக இருசக்கர வாகனத்தில் தலைக்கவசம் அணிந்து வந்தவர்கள், தலைக்கவசம் அணியாமல் வந்தவர்கள் என இரு தரப்பினரையும் தடுத்து நிறுத்தி காவல்துறையினர், தஞ்சை நகர போக்குவரத்து ஒழுங்கு பிரிவு காவலர்கள் அவர்களுக்கு தலைக்கவசம் அணியாமல் வந்தவர்களுக்கு அறிவுரையும், தலைக்கவசம் அணிந்து வந்தவர்களுக்கு வாழ்த்துக்களும் தெரிவித்து அனைவருக்கும் தலா அரை கிலோ இனிப்பு மற்றும் குளிர்பானங்கள் ஆகியவை இன்று விலையில்லாமல் வழங்கப்பட்டது. பொதுமக்களும் காவல்துறையினரும் இணக்கமாக செயல்பட்டதால் குற்றங்களை பெருமளவில் குறைக்க முடியும் என்பதை வலியுறுத்தி இந்த நிகழ்வு நடைபெற்றது. விளிம்பு நிலை மக்களுக்கான நலத்திட்ட உதவிகள், சமூக பொறுப்புடன் கூடிய விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் ஆகியவை நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை சார்பில் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும்.